வணக்கம். Right to freedom of religion, சமய சார்பு உரிமை, indian constitution ஆர்டிகிள் 25லேருந்து 28 வரைக்கும் சமயம் சார்பு உரிமையை பற்றி பேசுது. இன்னைக்கு குறிப்பாக ஆர்டிகிள் 28 பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டர் மகாவிஷ்ணு வந்து சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். அப்போது சமூக வலைத்தளங்களில் article 28 பற்றி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஸோ அவர் வந்து அந்த ஸ்கூலில் பேசினது வந்து article 28 படி செய்யக்கூடாது, தவறு அப்படின்னு பேசியிருந்தாங்க. ஸோ இந்த article 28 என்ன சொல்லுது? ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டியூஷனில் ரிலீஜனை பற்றி பேசலாமா? மகாவிஷ்ணு வந்து அந்த ஸ்கூலில் பேசுனது தவறா இல்லை சரியா அப்படின்றத பற்றி தான் சட்டப்பூர்வமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். article 28 பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், செக்யூலரிசம் இதெல்லாம் பற்றி நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். indian constitution நமக்கு 6 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கொடுத்துருக்கு. அது என்னென்ன உரிமைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா, சமய உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலை எதிர்க்கும் உரிமை, சமய சார்பு உரிமை, இது ஆர்டிகல் 25லேருந்து 28 வரைக்கும் பேசப்படுது. கலாச்சாரம் மற்றும் கல்வி கற்கும் உரிமை, அரசியல் அமைப்பை சீர்மைப்படுத்தும் உரிமை. ஆக 6 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து indian constitution பேசுது. ஸோ இந்த பதிவில் வந்து நம்ம வந்து ரிலீஜியனை பற்றி பேசுகிறோம், மதத்தை பற்றி ஒரு கருத்து வருது. அப்போ வந்து நம்ம வந்து இந்த செக்குலரிசம், மத சார்பின்மை அப்படின்றது வந்து ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த செக்குலரிசம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் 42வது அமெண்ட்மெண்ட்டில் 1976இல், அதாவது சுதந்திரம் கிடச்சி கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த செக்குலரிசம் அப்படின்ற ஒரு கான்செப்டே வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனில் கொண்டு வராங்க. சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய சொற்பொழிவில் இதை பற்றி, செக்குலரிசத்தை பற்றி வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மதசார்பற்ற அரசை உறுதி செய்வதன் மூலம் அரசியலமைப்பை உருவாக்குபவர்கள் நாட்டின் மக்கள் மீது எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் திணிக்கும் அதிகாரங்களை அரசு கொண்டிருப்பதை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருந்தனர். ஸோ எந்த ஒரு அரசுமே வந்து தன் மக்கள்கிட்ட குறிப்பிட்ட மதத்தை திணிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடாது அப்படின்றது வந்து அன்னைக்கே வந்து அம்பேத்கர் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த செக்குலரிசம் ரிலேட்டடாக 2 கேஸ் லாஸ் ஆல்ரெடி வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன கேஸுன்னு பார்த்தீங்கன்னா, Kesavananda Bharati versus state of Kerala, SR Bommai versus Union of India 1994. இந்த ரெண்டு கேஸ்லையுமே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, செக்குலரிசம் அதாவது மத சார்பின்மை வந்து இந்திய அரசியல் அமைப்பின் அடிப்படை கட்டமைப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரைட் டு ரிலீஜனை பற்றி 4 ஆர்டிகல் பேசுது, 25, 26, 27, 28. article 25 என்ன சொல்லுது? மனசாட்சியின் சுதந்திரம் மற்றும் சுதந்திரமான தொழில் நடைமுறை மற்றும் மதத்தை பரப்புதல். ஆர்டிகல் 26 என்ன சொல்லுதுன்னா, மத விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். ஆர்டிகல் 27 என்ன சொல்லுது? எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் மேம்படுத்துவதற்கான வரி செலுத்துவதற்கான சுதந்திரம். ஆர்டிகல் 28 என்ன சொல்லுது? சில கல்வி நிறுவனங்களில் மத போதனை அல்லது மத வழிபாட்டுகளில் கலந்து கொள்வதற்கான சுதந்திரம். ஸோ article 28 தான் குறிப்பிட்ட கல்வி நிறுவனங்களில் மதத்தை வந்து பின்பற்றுவதற்கு உரிமை இருக்குதா இல்லையா அப்படின்றத பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்லுது. ஸோ article 28 என்ன சொல்லுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துலாம். எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், கல்வி நிறுவனங்களை வந்து 4 கேட்டகரியாக நம்ம பிரிச்சிடலாம். ஒன்றாவது கேட்டகரி முழுமையான அரசால் பராமரிக்கப்படும் நிறுவனங்கள். இந்த நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அரசே வந்து ஃபண்டு பண்ணுவாங்க. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு, கவர்மெண்ட் காலேஜஸ்ஸு, இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து அரசால் பராமரிக்கப்படும் நிறுவனங்கள். ரெண்டாவது மாநிலத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள். ஸோ ஸ்டேட்டால் ரெக்கக்னைஸ் பண்ண நிறுவனங்கள், ஸ்டேட் இல்லைன்னா சென்ட்ரலால். இப்போ ஐஐடி இருக்கு இல்லைங்களா, Indian Institute of Technology, Vellore Institute of Technology, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்கக்னைஸ்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ். மூணாவது பார்த்தீங்கன்னா மாநில நிதியிலிருந்து உதவி பெறும் நிறுவனங்கள். மாநிலத்திலேருந்து நிதி பெறும் நிறுவனங்கள் government aided schools, government aided colleges. அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட சலுகையை வந்து ஃபண்டு வந்து அந்த ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுதான் எய்டட் ஸ்கூல்ஸ், அரசுலேருந்து உதவி பெறக்கூடிய நிறுவனங்கள். நாலாவது பார்த்தீங்கன்னா ஒரு அறக்கட்டளையால் நிறுவப்பட்டு இப்போது அரசால் நிர்வகிக்கப்படும் நிறுவனங்கள். ஸோ இந்த கேட்டகரி எப்படின்னா ஒரு ட்ரஸ்ட்டோ ஒரு ஃபவுண்டேஷனோ வந்து அந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனை ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் ரன் பண்ணியிருப்பாங்க. ஸோ மேபி அதுக்கப்புறம் அதை ரன் பண்ண யாரும் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால் அரசு வந்து அண்டர்டேக் பண்ணியிருப்பாங்க. இப்போ அரசு வந்து அதை நடத்திட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்ட கேட்டகரி. ஸோ இந்த 4 கேட்டகரியில் ஃபஸ்ட்டு பார்த்த கேட்டகரியில் வந்து எந்த ஒரு ரிலீஜியஸ் இன்ஸ்ட்ரக்ஷனும் ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸுமே பார்த்திங்கன்னா வந்து திணிக்கக்கூடாது, எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸுமே அங்கே நடக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ஃபுல்லி ஃபண்டட் பை கவர்மெண்ட். ரெண்டாவது கேட்டகரி மற்றும் மூணாவது கேட்டகரி, அதாவது ரெகக்னைஸ்டு இன்ஸ்டிடியூஷன், கவர்மெண்டால் ஃபண்ட் பண்ணக்கூடிய எய்டட் இன்ஸ்டிடியூஷன், இதில் வந்து அந்த பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அந்த நபருடைய கன்சென்ட் இல்லை அந்த நபர் வந்து மைனராக இருந்தால் அந்த மைனரோடைய கார்டியனோட கன்சென்ட்டோட அந்த ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸில் இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து கலந்துக்கலாம், கலந்துக்காமலும் இருக்கலாம். இது வந்து அந்த நபருடைய விருப்பம் இல்லை அந்த கார்டியனுடைய விருப்பம். ரெண்டாவது மூணாவது கேட்டகரி. நாலாவது கேட்டகரி பார்த்திங்கன்னா ட்ரஸ்ட்டால் உருவாக்கப்பட்ட அந்த நிறுவனம், இப்போ அரசு வந்து அதை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதில் வந்து religious activity, any particular religious activities வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறது வந்து தடை செய்யப்பட்டதே கிடையாது. ஸோ இந்த இன்ஸ்டிடியூஷனில் எனி பர்டிகுலர் ரிலீஜன் வந்து ஃபாலோ பண்ணலாம், அதற்கு தடையே கிடையாது, யாரும் கேள்வி கேட்க முடியாது. இதுதான் வந்து கிளாஸ் 1, கிளாஸ் 2, கிளாஸ் 3ல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளான கேஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா DAV college Bathinda versus State of Punjab 1971. So Guru Nanak University Act 1969, வயலேட்டிங் article 28 அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருப்பாங்க. இதில் வந்து ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த சட்டம் வந்து இந்த குருநானக் ஆக்ட் வந்து அரசியலமைப்பு ரீதியாக வந்து செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ குருநானக் போதனைகள் மூலம் கல்வி படிப்பை வழங்க பல்கலைக்கழகம் முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அது மத போதனை அல்ல, மதத்தை ஊக்குவிப்பதும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. இன்னொரு முக்கியமான கேஸில் Miss Aruna Roy and others versus Union of India 2002 case இது. இதில் என்ன இஷ்யூ அப்படின்னா, பள்ளி கல்விக்காக தேசிய பாடத்திட்ட கட்டமைப்பு, அதாவது NCFSE அரசியலமைப்பின் விதிகளை மீறுவதாக மனுதாரர் வாதிட்டிருப்பார். இது மத சார்பின்மைக்கு எதிரானது என்றும், ஸோ இதை ஒதுக்கி தள்ளி வைக்க வேண்டும் என்றும் வாதிட்டிருப்பார். ஸோ இதில் இந்த கேஸில் வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னா, article 28 வந்து இது வந்து வயலேட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்குலாம் ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும், என்ன எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனில் வந்து ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுக்கலாமா இல்லை கொடுக்கக்கூடாதா? ஒரு தீர்ப்பில் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க, இல்லை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சட்டத்தில் வந்து இதில் நடத்தலான்னு சொல்கிறாங்க, இல்லை நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கிளாரிட்டியாக நான் சொல்கிறேன். ஸோ இந்த Aruna Roy and others versus Union of இந்தியாவில் வந்து கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே இது வந்து article 28 வயலேட் பண்ணலை, ஆனால் சில விஷயங்களை வந்து இந்த நீதிமன்றம் வந்து ஏற்காது அப்படின்னு சொல்லி 2-3 பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அது சொன்னாலே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடும். ஒவ்வொரு மதத்தின் சாராம்சமும் பொதுவானது, ஆனால் நடைமுறை மட்டுமே வேறுபடுகிறது என்ற விழிப்புணர்வு மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஸோ இந்த விழிப்புணர்வு மாணவர்களுக்கு வரணும் அப்படின்றதான் வந்து பேசிக் விஷயமே. ஸோ இது விழிப்புணர்வு வர்றதுக்காக ஒரு ரிலீஜனை பற்றி படிக்கிறது தவறு இல்லை. ஆனால் அந்த ஒரு பர்டிகுலர் ரிலீஜியனுடைய ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸ், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ஒர்ஷிப் அதெல்லாத்தையும் கண்டக்ட் பண்ணுறது தான் தப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவதாக, கோட்பாடுகள் மற்றும் மூட நம்பிக்கைகள் மதத்தை படிப்பது என்பதின் பெயரால் பரப்பக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ரிலிஜனை பற்றி படிக்கிறீங்க அப்படின்ற பேரில் அதனுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் மற்றும் அதனுடைய மூட நம்பிக்கைகள், அது சார்ந்த மூட நம்பிக்கைகளை வந்து நீங்கள் பரப்ப முயற்சி பண்ணக்கூடாது. அதையும் தெளிவாக சொல்லியிருப்பாங்க சுப்ரீம் கோர்ட். மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட தப்பெண்ணங்கள் மற்றும் குறுகிய எண்ணம் கொண்ட கருத்துக்கள் உண்மையான நோக்கத்தை சிதைக்க அனுமதிக்கக்கூடாது. அப்போது ஒருத்தருடைய தனிப்பட்ட கருத்துக்கள் இல்லைன்னா ஒரு நேரோ மைண்டடான ஒரு விஷயம், இன்னொருத்தர் சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து உண்மையான ஒரு விஷயத்தை சொல்ல வரக்கூடிய உண்மையான விஷயத்தை சிதைக்கும்படியான விஷயத்தில் நீங்கள் வந்து செயல்படக்கூடாது. ஸோ உங்களுடைய விஷயத்தை நீங்கள் வந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து திணிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கக்கூடாது. அதனுடைய ஆக்சுவல் ஃபேக்டை வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணாமல், அந்த மதம் சொல்ல வரக்கூடிய ஆக்சுவல் விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாமல் உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை அதில் கொண்டு போய் திணிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து article 28 வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஒரு ஃபுல்லி ஃபண்டட், அதாவது ஒரு ஸ்டேட்டால் ரன் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனில் ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனில் வந்து ரிலீஜியஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. இன்னொரு வீடியோவில் இன்னொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.